கரையாத மெழுகுவர்த்தி, இது ஒரு குடும்ப கதை. எந்திரிக்கலையா? பொறவு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லாத சாவித்ரி. சுருட்டை முடியினை கையால் இன்னமும் சுருட்டியபடி, ஏம்மா அப்பா சந்தைக்கு கிளம்பிட்டாராமா? நீ முதல்ல படுக்கையை விட்டு எந்திரி என பாயை விருட்டென சுருட்டினாள் அஞ்சலை. சாவித்திரியின் காதோர தொங்கட்டான் பதினேழு வயதிற்கு கட்டியங்கூற வெறுந்தரையில் கிடந்தபடி கதவில் ஒட்டிய சாயம் போன கலர் பேப்பர் கனவு காணுங்கள் அப்துல் கலாமிற்கு மனதிற்குள் சாவித்திரி குட் மார்னிங் சொன்னாள். இன்று என்ன நாள் என்று பார்க்க நிமிர்ந்த சாவித்திரியின் சிவந்த முகத்திற்கெதிரில் லேப்டாப் தெரிந்தது. விசுக்கென்று எழுந்த சாவித்திரி, ஏதுமா இது? சாவித்திரியின் முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் பிரகாசம். உனக்குத்தான் பக்கத்து வீட்டு மீனாக்கிட்ட கேட்டு வாங்கினேன், பார்த்துட்டு கொடுத்துடு, ஸ்கூலில் சரியாக பார்க்க முடியலன்னு சொன்னல. இதெல்லாம் சொல்கிறியே, நான் நல்ல மார்க் வாங்கி ஸ்டேட் லெவல் வந்தேன்னா என்னை எப்படிம்மா படிக்க வைப்ப? கொஞ்ச நேரம் வானத்து சூரியனின் வர்ணஜாலத்தை ஓட்டைக்குள் குடிசை பொத்தலில் வழியே பார்த்தபடி பெருமூச்சுடன், எது எதுக்கு விதி எப்படி இருக்குதோ அப்படி நடக்கும், அப்பா வந்துட்டார்னு நினைக்கிறேன், போய் கதவை தர என்றாள் அஞ்சலை. பழப்பெட்டியுடன் வந்த கந்தனை, போய் குளிங்க, நான் அதுக்குள்ளே பழசு புதுசுன்னு பார்த்து வண்டியில் அடுக்கிறேன், சாப்பிட்டு கிளம்புனா நாலு தெரு சுற்றி வர சரியாக இருக்கும். என்னம்மா ஸ்கூலுக்கு கிளம்பலையா? ஏதோம்மா என்னால் முடிஞ்சது, ஃபீஸை கட்டி ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டேன். நல்லா படிம்மா, உங்கள் பிரின்சிபல் தாம்மா உன்னுடைய படிப்புக்கு காரணம். தெரியும்பா, ஆனால் என்னை இன்னமும் படிக்க வைக்கணும்னா நிறைய செலவாகுமே, என்னப்பா செய்வீங்க? நீ சும்மா இருக்க மாட்டியா சாவித்ரி? என்கிட்டயே இதே கேள்விதாங்க கேட்டா. இவளுக்கு எதுக்கு இப்போ குடும்ப கஷ்டம்? நீ நல்லா படிம்மா, பெற்றவங்க நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம். ஸ்பெஷல் கிளாஸுக்கு நேரம் ஆகலையா? சாவித்திரியின் மனம் வருத்தப்படாமல் இருக்க அவளை பள்ளிக்கு அனுப்புவதில் குறியாக இருந்தாள் அஞ்சலை. ம் இன்னைக்கு டெஸ்ட் பேப்பரெல்லாம் வருது, நான் கிளம்புறேன். அதுக்குள்ளேயே இருக்கிற பழசா அம்மா நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வைக்கிறீங்களா? ஏன் புள்ள, அது அது ஹாட் பாக்ஸில் கட்டி வருது, நீ என்னன்னா? நான் இதுக்கெல்லாம் கூச்சப்பட மாட்டேம்மா. ஐஸு ஐஸு தான், என் அம்மா மனசும் ஐஸு தான், எங்கள் வீட்டில் ரைஸும் ஐஸு தான் என பாடியபடி அம்மாவிடம் பழையதை வாங்கி விரிசல் விட்ட டிஃபன் பாக்ஸில் அடைத்தாள் சாவித்திரி. லேப்டாப்பை கொடுத்துடுங்க, நான் பார்த்துட்டேன் என இரட்டை ஜடையுடன் விற்றென சென்ற மகளை பார்த்த அஞ்சலை, ஏங்க இவளை நம்மால் படிக்க வைக்க முடியுமாங்க? நீங்கள் பாட்டுக்கு பிரின்ஸ்பால் சொல்கிறாங்கன்னு அவளை இம்புட்டு படிக்க வச்சிட்டீங்க. நம்ம ஜாதியில் எல்லாமே முக்கால்வாசி கை நாட்டு தானே, ஏதோ ஒன்று ரெண்டு தான் நாலோ அஞ்சோ படிச்சிருக்கு. அதுவும் அமாவாசை மாதிரி இல்லை முகம் கிடக்கு, அதுக்கிட்ட போய் என் பொண்ணை எப்படி?
இப்போ படிக்கிறதுக்கே இதுக்கே நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கா படிக்க வைக்க போறீங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க. நாத்தை வேரோட பிடுங்கி வேற இடத்துல நட்டுத்தானே ஆகணும்னு என்கிட்டயே பேசுகிறாங்க. எனக்கும் அதே யோசனை தாண்டி அஞ்சலை. நானும் வர்ற வழியில் நம்ம உறவு முறை ஒன்றை பார்த்தேன். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற நினப்பில்லைங்கிறான். சம்பாதிக்க வச்சு திங்கணும்னு நினைக்கிறியான்னு பச்சையாக கேட்குறான். உடம்பே ஆடி போச்சு. பொண்ணு ஒத்தையில் போகுது. நான் பின்னாடி போகிறேன், வந்து வேலையை பார்ப்போம். சும்மா கிடங்க. அதோ ஸ்கூல் பெல் சத்தம் கேட்குது. இந்நேரம் உள்ளே போயிருப்பா. இங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு பின்னாடியே போகிறோம்ல, போய் வெரசா குளிங்க. இதுக்கே இப்படி பொண்ணை கட்டி கொடுத்தா என்ன செய்வாரோ என்று முணுமுணுத்தபடி ஈர விறகை ஊதி எரிய வைத்தாள் அஞ்சலை. சாவித்ரி, அந்த அன்சர் ஷீட்டில் நான் போட்ட கரெக்ஷனை பார்த்துக்க. மேற்கொண்டு கொஸ்டியன் பேங்க் கொஸ்டியன்ஸ் எல்லாம் பார்த்துக்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கேளு. உன்னை டென்த்தில் ஸ்டேட் லெவல் மார்க் வாங்க வச்சு மாதிரி ப்ளஸ் டூலேயும் வாங்க வைக்கணும்னு நினைக்கிறேன். இன்ஜினியரிங் சீட் ட்ரை பண்ணால் கிடச்சிடும். மேடம், நான் நல்லா படிக்கிறேன். ஆனால் இன்ஜினியரிங்லாம் என்னால் முடியாது மேடம், வேண்டாம். மூக்கு கண்ணாடியை தலைக்கு மாற்றி சாவித்திரியின் கண்களை ஊடுருவினார் பிரின்சிபால். ஏன்? எங்கள் வீட்டில் பணம் இல்லைன்னு தெரிஞ்சும் என்னை ஏன் இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க? பேங்கில் லோன் தராங்க, வேலை கிடச்சதும் நீ கட்டு, நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மேடம், நீங்கள் ஃப்ரீயாக என்கிட்ட பேசுகிறதால ஒன்று கேட்கவா? படித்த பொண்ணுங்க என்ன செய்கிறாங்க? வேலை பார்த்து சரியான வாழ்க்கை துணையுடன் இல்லறத்தை தொடங்குறாங்க. தன்னுடைய சுய முயற்சியில் வாழ்கிறாங்க. நீங்களும் அப்படிதானே? ஆமாம், அதுக்கு என்ன? வசந்த படிப்பு படிக்கணும்னா அதுக்கு குடும்பமும் கொஞ்சம் ஒத்து போகணுமில்ல மேடம்? ஆமாம், எங்கள் குடும்பத்தில் அதிகம் படித்தவங்களே கம்மி. அதுவும் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் தான். எங்கள் பேரண்ட்ஸு நீங்கள் சொன்னீங்கன்னு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்ப வழக்கத்தை மீறி என்னை படிக்க வைக்கிறாங்க. இதுக்கே படித்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் கழுத்தில் கட்டி தொங்க விட்டுக்க போறியான்னு எங்கள் சொந்தத்தில் கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்குன்னு நீ படிக்காமல் இருக்க போறியா என்ன? இன்ஜினியரிங் படித்து நான் வேலை பார்த்து ஃபாரின் போய் கை நிறைய சம்பாதிச்சேன்னு வச்சுக்கோங்க. என் குடும்ப வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்கிறது மேடம்? லவ் மேரேஜ் தான் வழின்னு சொல்லிடாதீங்க. நான் அதுக்கு முதல் எதிரி. லவ் மேரேஜ் இன்றைக்கும் எந்த அளவு போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும் மேடம். அரேஞ்ச் மேரேஜில் நான் வேலை பார்க்க எனக்கு வரப்போகும் துணை ஒத்துக்கணுமே. படித்தா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வெளி உலகத்தில் நடந்துக்கணும். வீட்டில் இருக்கிற உறவுகளுக்கு தகுந்தாற் போல் வாழணும். ஒத்து வருமா மேடம்? நெற்றி பொட்டை தேய்த்தபடி யோசித்த பிரின்சிபாலை ஒரு கணம் தயக்கத்துடன் பார்த்த சாவித்ரி, ஏன் மேடம் கல்யாணம் பண்ணிக்காம நாட்டில் எத்தனையோ பேர் இல்லையா? அதே போல் நானும் இருக்க முடியாதா? ஏய், அறிவு இருக்கா? உங்கள் அம்மாவுக்கு நீ ஒரே பொண்ணு. எந்த தாயுமே அதை விரும்ப மாட்டா. ரொம்ப குழம்பி போயிருக்க. அப்போ எனக்கு என்ன வழி மேடம்? நீயே சொல்லு, இவ்வளவு பேசுகிறல்ல.
நான் இந்த உலகுக்கு மெழுகுவர்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய உடல் உறுப்பு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன். யோசிச்சு நாளைக்கு சொல்கிறேன் மேடம் என்று சொல்லிவிட்டு கதவை தாண்டிய ஓடிய சாவித்திரியை யமன் தனக்கு துணையாக இருக்கச் செய்யலாம் என நினைத்து விட்டான் போல இருக்கிறது. ரோட்டை கிராஸ் செய்ய போகும்போது சாவித்திரியின் மீது மணல் லாரி ஏறி நேராக மோதியது. அடிபட்டு கிடந்தவளை ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளிச் சென்ற பெற்றோரிடம் டாக்டர் மூளைச்சாவு என்றார். மூச்சில்லாமல் வானத்தை பார்த்தபடி ஒருவர் தோளுக்கு ஒருவர் முட்டு கொடுத்திருந்த சாவித்திரியின் பெற்றோரை பிரின்சிபால் பார்த்தார். சாவித்திரியின் பெற்றோரிடம் பிரின்சிபால் கிட்டே வந்து, நான் உங்களை ஒன்று கேட்கவா என்று கேட்க, அதற்கு அவர்கள் பெற்றோர், நீங்கள் தானம்மா படிக்க வச்சிங்க, எங்ககிட்ட பேசுகிறத விட அது உங்ககிட்ட தானம்மா நிறைய பேசும். நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியும், என் பொண்ணு ஆசையும் தெரியும். நாலு பேருக்கு ஒளி கொடுக்குற மெழுகுவர்த்தியாக வாழணும்னு அது நினச்சிது. அதே மாதிரி செஞ்சிடுங்க. கையெழுத்து எங்கே தேவைன்னு மட்டும் சொல்லுங்கள், அதுபடியே செஞ்சிடலாம். என்னென்ன செய்யணுமோ செஞ்சிடுங்க என சொல்லிவிட்டு தன் கணவனை அழைத்து கொண்டு நடந்தாள் அஞ்சலை.